சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தம்முடைய சத்தம் கேட்கிறவர்களாகவும் அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாகவும் நம்மை அழைத்த நம்முடைய பரலோக தந்தை தேவாதி தேவன் அவருடைய அன்பு பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, இந்த பூமியிலே வாழ்கிற வாழ்க்கை ஒரு வெறுமையான வாழ்க்கையாக அல்ல, விரக்தியான வாழ்க்கையாக அல்ல, விழுந்து விழுந்து எழும்புகிற ஒரு வாழ்க்கையாக அல்ல, தேவனுக்குள்ளே நிலைத்து வளர்ந்து எழும்பி பிரகாசிக்கிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்ற இந்த தரிசனத்துக்குரிய சத்திய வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். நீங்கள் தேவனுக்குள்ளே வளர்கிறீர்கள் என்ற ஒரு வளர்ச்சி, அது முதிர்ச்சிக்குரிய அடையாளமாக தேவன் நம்ம அழைத்த அந்த பரிபூர்ணம் பூரணாகுதல் என்ற வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான சத்தியமாக நாம் பார்க்கிற பொழுது மறுரூபமாகுதல் செயல்பாட்டை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ரோமர் 12 பார்க்கிறோம். தேவனுடைய சித்தத்தை குறித்து அது நன்மையான சித்தமாக, பிரியமான சித்தமாக, பரிபூர்ணமான சித்தமாக இருக்கிறது. இந்த சித்தத்தை நாம் அறிய வேண்டும் என்பதிலே நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்படும் சொன்னேன் இல்லையா? அப்போது வெறுமனே நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன், நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன், அவர் என் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறார் அதை நடக்கட்டும், அவர் சித்தம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேறட்டும் என்று நாம் தானாக நடக்கும் என்று அனுமதிப்பது அல்ல. தேவனுடைய வார்த்தை, எல்லாரும் கவனிங்க, இந்த வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய வசனம், அதை நீங்கள் எடுக்கிற பொழுது, அதை படிக்கிற பொழுது ஒரு நோக்கத்தோடு படிக்க வேண்டும். அந்த வார்த்தை கற்றுக் கொடுக்கிற காரியத்தை அறிந்து கொள்கிற பொழுது அந்த வசனம் சொல்வதற்கேற்பாக நம்மை ஒழுங்குபடுத்த வேண்டும். அவருக்குள்ள இன்னும் நான் வளர்வதற்கு உண்மையிலேயே தேவனுடைய உதவியை நான் தேட வேண்டும். இது போன்ற காரியங்களை நாம் செய்வதற்கென்று அழைக்கப்படுகிறோம். பைபிள் படிக்கன்றதுக்காக படிக்கிறேன், இன்னைக்கு நான் இத்தனை அதிகாரம் படிக்கணும்னு என்னுடைய கடமை, என்னுடைய தீர்மானம், என்னுடைய பொருத்தனை, அதை முடிச்சிட்டேன். இல்லை, ஒவ்வொரு முறை நீங்கள் வேதத்தை படிக்கிற பொழுதும் ஒரு நோக்கம் இருக்கணும். அதிலிருந்து தேவன் எனக்கு எதை வெளிப்படுத்த விரும்புகிறார், அதிலிருந்து ஆண்டவர் எனக்கு என்ன ஆலோசனை கொடுக்கிறார், அதிலிருந்து ஆண்டவர் என்னோடு பேசுவது என்ன, அந்த வசனத்துக்கு ஏற்ப என்னை நான் மறுபடி ஒழுங்குபடுத்திக் கொள்கிற காரியத்துக்குள்ள வருவேன். அவருக்குள்ளாக நாளுக்கு நாள் இன்னும் நான் வளருகிற காரியத்துக்கு தேவைப்படுகிற உதவியை தேவனத்தில் நாடுவேன், தேடுவேன். இது போன்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்பது நம்முடைய மறுமாதின் செயல்பாட்டினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்போ நம்முடைய பகுதியிலே இதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையான ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனத்தை பயன்படுத்துவதும் சிதறாத முயற்சியை செயல்படுத்துவதும் தேவையாக இருக்கிறது. ஏதோ ஒரு வாரம் செய்கிறேன், 2 வாரம் செய்கிறேன், ஒரு நாள் செஞ்சேன், 2 நாள் செஞ்சேன், அப்புறம் விட்டுட்டேன்.
முயற்சிகள் என்பது சிதறவே கூடாது. நான் இன்னும் கர்த்தருடைய சித்தத்தை அறிகிற காரியத்திலே, பகுத்து அறிகிற காரியத்திலே, அவருடைய பரிபூர்ண சித்தத்தை அறிந்து அதற்கேற்ற காரியத்திலே என்னை வளர்ப்பதற்கு ஒப்புக்கொள்ள நான் சிதறாத ஒரு கவனத்தையும் முயற்சியையும் மேற்கொள்ளுவேன். என்னுடைய கவனங்கள் கொஞ்ச நாள் ஆண்டவருடைய வசனத்தின் மேல், ஜெபத்தின் மேல், அப்புறம் உலகத்தின் காரியம், வேலை, சம்பாத்தியம், பணம், பதவி, படிப்பு என்று சொல்லி என்னுடைய இந்த கவனம் அங்கங்கே இல்லாதபடிக்கு உண்மையாக நான் இதில் கவனம் வைத்து என்னுடைய முயற்சியை சிதறவிடாமல் நான் வாழ்ப்பேன் என்று வாழ்கிற வாழ்க்கை மறுமதன் செயல்பாட்டிலே தேவனுடைய அந்த பூரணராகுதலின் வளர்ச்சிக்குரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அது தொடரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே அந்த மாற்றம், கிறிஸ்து கொடுக்கிற பரிசை பெறுகிற அந்த நிலைக்கு நேராக வளருகிற ஒரு வளர்ச்சி, வெற்றிக்குரிய பாதையை நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட முடியும். அது இன்னும் உங்களுக்குள்ள தேவன் கொடுக்கிற உதவியிலே நிற்பதற்கான பாதையில் நடத்தி செல்கிறதா இருக்கும். என்றும் எங்களை நடத்துவதற்கு உம்முடைய ஆவியானவரை எங்களுக்குள்ளே வைத்து உம்முடைய வசனத்தை எங்களிடத்தில் தந்து அதன் மேலே எங்களுடைய கவனத்தை உண்மையாய் வைக்க வேண்டும். எங்களுடைய முயற்சிகள் ஒரு நாளும் சிதறப்படுகிற காரியத்திலே, சோர்ந்து போகிற காரியத்திலே, உற்சாகம் இழந்து போய் தணிந்து போகிற காரியத்தில் இல்லாதபடிக்கு முழுமையாக இதில் ஈடுபட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்கென்று அழைத்த எங்கள் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் இந்த காரியத்தை சரியாய் அறிந்து கொள்வார்களாக. உண்மையான கவனத்தை உம்முடைய வார்த்தையின் மேலே, உம்மை பின்பற்றுகிற காரியத்திலே, உம்முடைய வசனத்துக்கு ஏதுவாய் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துகிற காரியத்தில் வைக்கவும், தன்னுடைய முயற்சி செய்கிற காரியத்தை நான் ஏதோ கொஞ்ச நாள் ஜெபிச்சு பார்த்தேன், இப்போ அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, அதனால் விட்டுட்டேன்னு சொல்லி இல்லாமல் அந்த முயற்சிகள் சிதறாதபடிக்கு தொடர்வதற்கு ஏதுவான கிருபையையும் இந்த பிள்ளைகளை கொடுத்து நடத்துவீராக. மறுரூபத்தின் அந்த வளர்ச்சிக்குரிய ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளை எப்பொழுதும் மகிழ பண்ணுவதாக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.